திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
வெற்றிவேல் முருகனுக்கே அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஆடும் பரிவேலணி சேவலென பாடும் பணியே பணியாய் அருள்வாய்.
டொம்பரிவேலனி செய்வலன பாடும் பணியே பணியாய் தேடும் கயமாமுகனை தெருவில் பாடும் தனியானை சகோதரனே.
தேடும் கயமாமுகனைச் செருவில் சாடும் தனியானைச் சகோதரனே. அருணகிரிநாதர் அருளி செய்த திருப்புகழ் 246. உருகும் மெழுகாக திருவருணை, அதாவது திருவண்ணாமலை தலத்தில் கொடுத்துருக்காரு. இந்த பாடலுக்கான சந்தம் தனன தானன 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 தனன தானன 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 தனன தானன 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 தனதானா. இப்போ தான் நம்மளுடைய பதிவை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னாலும், ஏற்கனவே பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தாலும் அனைவரும் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். இப்போ நம்மளுடைய சேனலில் ஆன்லைன் ஷாப்பிங் போடுறாங்க. உங்களுக்கு தேவையான முக்கியமான தேவையான பொருட்கள் இருந்தால் வாங்குங்க. அதாவது அனைவரும் கேட்டீங்க, திருப்புகழ் தேவாரம்லாம் எங்கம்மா கிடைக்குதுன்னு. திருப்புகழ் தேவாரம் புக்கெல்லாம் நம்மளுடைய சேனலில் போடுறாங்க. அதாவது நம்ம யாரும் அறியாதவங்க யாரும் விரும்பி வாங்கி படிக்கிறது இல்லை.
ஆன்லைன்லேயே வீட்டுக்கு
நம்மளை மாதிரி வயசானவங்க, கடைக்கடை தெருவுக்கு போக முடியாதவங்க, நம்மளுக்கு யாரும் உதவுறதுக்கு, இப்போ எனக்கெல்லாம் எங்கே போய் கோயில் குளம் போய் வாங்கிறதுக்கு என்னால் முடியல. ஒரு சிலதெல்லாம் என்ன பண்ணுறது, நம்மளால் முடியாத உடனே யாரோ ஒருத்தர் உதவுறாங்க. எப்படி இருந்தாலும் யாராவதுக்கு ஒருத்தருக்கு நம்ம வேலை கொடுத்து தான் ஆகணும். யாரையும் நம்ம நம்பாமல், யாருக்கும் நம்ம உதவி செய்யாமல், யாரும் நம்மளுக்கு உதவாமல் வாழ முடியாது. இப்போ நாமளே வயசானவங்க எங்கேயும் நம்மளால் போய் கடை கட்டுறதுல வாங்க முடியாது. வாங்க முடியாத காலகட்டத்தில் இன்னொருத்தர் உதவியை நம்ம நாடி தான் ஆகணும். அது நம்ம வீட்டுக்குள்ளேயே நம்மளுக்கு கிடைக்கும்போது வாங்கிறதுல தப்பு இல்லை. ஆகையினால நாம் இதில் நம்மளுக்கு முக்கியமான தேவைகளை நம்ம பூர்த்தி பண்ணிக்கலாம். வாங்க தெரியாதவங்க படித்தவங்களாண்ட, நம்ம பக்கத்து அக்கத்தில் இருக்கிறவங்களாண்ட காமிச்சு உங்களுக்கு தேவையான புத்தகமோ வேறு என்ன தேவை பொருட்களோ, பூஜை பொருட்கள்லாம் கூட விற்கிது. அந்த பூஜை பொருட்கள்லாம் கூட நீங்கள் வாங்கி பயனடையலாம். இதையெல்லாம் நம்மளுடைய சேனலில் போடுறாங்க.
பேகு, ஸ்கூலுக்கு தேவையான பேகு.
நம்மளுக்கு இப்போ அது ஒரு வரமாக வந்து அமைஞ்சிருக்குது. இதை பயன்படுத்திக்கிறவங்க பயன்படுத்திக்கோங்க. வாங்க இப்போ நாம் திருப்புகழை பாடுவோம். சொல் விளக்கத்தோட முதல்ல பார்ப்போம். உருகுமாமெழுகாகவும் மயல் பெருகும் ஆசை உள்ளாகிய பேர்வரில் உரிய மேடையில் வார்குழல் நீவிய ஒளிமானார் உடைகொள் மேகலையால் முளை மூடியும் நெகிழ நாடிய தோதகமாடியும் உவமை மாமையில் போல் நிறமேனியர் உரையாடும் கரவது ஆம்மன மாதர்கள் நீள்வலை கலகவாரியில் அடியேன் நெறி கருதவோனா அதிபாதகன் நேசமது அறியாத கசடமூடனை ஆளவுமே அருள் கருணை வாரிதியே இரு நாயகி கணவனே உனது தாளினை மாமலர் தருவாயே. பெரிய வலையாகிய சச்சரவு கடலில் வீழ்கின்ற அடியேனாகிய நான் நன்னெறியை கருத மாட்டாத அதிபாதகச் செயல் புரிபவன். அன்பு என்பதையே அறியாத குற்றமுள்ள முட்டாளாகிய என்னையும் ஆட்கொண்டு அருளிய கருணை கடலே. வள்ளி தேவயானை என்ற இரண்டு நாயகிகளின் கணவனே, உனது இரு தாமரை திருவடிகளை தந்து அருளுக. பாருங்க, அவருடைய தீய குணங்களில் ஈடுபட்டிருந்ததெல்லாம் முதல் பாகத்தில் சொல்லிட்டாரு. ஆகையினால அதையெல்லாம் தவிர்த்து முருகப்பெருமானுடைய திருவருளை நம்ம படிக்கிறோம். வள்ளி தேவியான, அதாவது இச்சாசக்தி, கிரியாசக்தி, முருகப்பெருமான் ஞானசக்தி, அதை நம்மளுக்கு புரியும் விதமாக தான் உருவ வழிபாட்டில் நம்ம இதையெல்லாம் சொல்கிறோம். அவங்களுடைய வள்ளி தேவயானை என்ற இரண்டு நாயகிகளின் கணவனே, உனது இரு தாமரை திருவடிகளை தந்து அருளுக அப்படின்னு உங்களுடைய திருவடியை தந்து எங்களை காத்து ரட்சிங்க. சுருதி மாமொழி வேதியன் வானவர் பரவு கேசனை ஆயுத பாணி நல் துலப மாலையை மார்பணி மாயவன் மருகோனே. வேதங்களின் சிறந்த மொழிகளை ஓதும் அந்தணனாகிய பிரமன் தேவர்கள் ஆகியோர் போற்றும் கேசவன் ஐந்து வகையான ஆயுதங்களை ஏந்தியவன். அதாவது பிரம்மா வேதங்களை ஓதக்கூடியவர்,
தேவர்கள்
வேதங்களின் சிறந்த மொழிகளை ஓதும் அந்தணனாகிய பிரமன், தேவர்கள் ஆகியோர் போற்றும் கேசவன். தேவர்கள்லாம் வணங்கும் கேசவன்னா யாரு?
மகாவிஷ்ணு
பெருமாள் மகாவிஷ்ணு. 5 வகையான ஆயுதங்களை ஏந்தியவன். மாதிரி 5 வகையான ஆயுதங்களை ஏந்தியவன்.
நல்ல துளசி மாலை, நல் துளப மாலை
நல்ல துளசி மாலையை மார்பில் அணிந்துள்ள மாயவனாகிய திருமாலின் மருகனே, அந்த மகாவிஷ்ணுவின் மருகனே அப்படின்னுட்டு முருகப்பெருமானை புகழ்றாரு.
திருமாலை
தொலைவிலா அசுரேசர்களானவர் துகளதாகவுமே எதிராடிடு சுடரின் வேலவனே உலகேழ்வலம் வருவோனே. அழிவில்லாததாக தம்மை எண்ணிக்கொண்ட அசுரர்கள் தலைவர்களான சூரன், தாரகன், சிங்கமுகன் ஆகியவர் பொடிபடும்படி எதிர்த்து போர் புரிந்த ஒளி வீசும் வேலாயுதனே.
அசுரர்கள் தலைவர்களான
அவருக்கு தெரிஞ்சபடி அசுரர்கள் எதிரில் வந்து போரிட்டாங்க. இப்போ நம்மளுக்கு தெரியாதபடி கிருமிகள் ரூபத்தில் வந்து நம்மளை தாக்குறாங்க. அதையெல்லாம் தகர்த்து எறியக்கூடியவன் அந்த வேலாயுதம் தான். மயில் மேல் ஏறி வலம் வருபவனே. அருணர் கோடியினார் ஒளி வீசிய தருண வாழ்முகமேனியனே அரண் அணையுநாயகி பாலகனே நிறை கலையோனே. கோடிக்கணக்கான சூரியர்களின் சுடர் வீசும் இளமை பொருந்திய ஒளி விளங்கும் முகங்கள் கொண்ட மேனியனே.
சூரியர்கள்
பாருங்க, ஒரு சூரியன் இல்லை, ரெண்டு சூரியன் இல்லை, கோடி கணக்கான சூரியர்களின் சுடர் வீசும் இளமை பொருந்திய ஒளி விளங்கும் முகங்கள் கொண்ட மேனியனே.
சூரியனை பார்க்கணும்.
சிவபெருமான் அணையும் உமாதேவியின் குழந்தையே. அந்த சிவபெருமான் அப்படி ஒரு பெருமை சொல்லி அந்த உமாதேவியின் குழந்தையே, நிறைந்த கலை புலவனே.
கலை
அணி பொன்மேருய கோபுரம் மாமதில் அதிருமாரணம் வாரண வீதியுள் அருணை மாநகர் மேவி உலாவிய பெருமாளே. அணி பொன்மேருயர் கோபுரம் மாமதில் அதிருமாரணம் வாரண வீதியுள அருணை மாநகர் மேவி உலாவிய பெருமாளே.
அழகிய பொன்மலை போல் உயர்ந்த கோபுரம், பெரிய மதில், ஒளி பெருகும் வேதங்கள் முழங்கும் வீதி, யானைகள் செல்லும் தெருக்கள் இவை உள்ள திருவண்ணாமலையாகிய சிறந்த நகரில் விரும்பி உலாவும் பெருமாளே.
நகரில் விரும்பி உலாவும் பெருமாள்.
பாருங்க, அங்கே சொல்லும் போதெல்லாம் உலாவும் பெருமாளேன்னு முருகர் அங்கே சும்மா இருக்கிறதே இல்லை, எல்லா இடத்தையும் சுற்றி வர்றார் போல. அந்த அழகான திருவண்ணாமலையோட வீதியெல்லாம் எப்படி இருக்குதுன்றத புகழ்றார் பாருங்க.
சிறந்த நகரில்
வாங்க, இப்போ நம்மளை திருவண்ணாமலை தெருவெல்லாம் நம்மளை சுத்த வச்சுட்டார் அருணகிரிநாதர். இப்போ நம்ம பாடலை பாடுவோம். நான் எந்த திருப்புகழ் வகுப்புலையும் போய் படிக்கல, இதில் குறை ஏதும் பார்க்காதீங்க. அனைவரும் திருப்புகழ் பாடணும், படிக்கணும். வாங்க படிக்கலாம். உருகும் மெழுகாக திருவருணை தல திருப்புகழ் அருணகிரிநாதர் அருளி செய்தது 246.
246.
சேர்த்து எழுந்த பாடல். உருகு மாமெழுகாகுவும் மேமயல் பெருகு மாசையுளாகிய பேர்வழி லுரிய மேடையில் வார்குழல் நீவிய ஒளிமானார் உடைகொள் மேகலையால் முளை மூடியும் நெகிழ நாடிய தோதகமாடியும் முவமை மாமையில் போல் நிறமேனியர் ருரையாடும் கரவதாமண மாதர்கள் நீள்வலை கலகவாரியில் வீழடியே நெறி கருதொணாவதி பாதகனே சம தரியாத கசட மூடனையாளவுமேயருள் கருணை வாரிதியே இரு நாயகி கணவனேயுனதாலினை மாமலர் தருவாயே. சுருதி மாமொழி வேதியன் வானவர் பரவு கேசனை யாயுத பாணினல் துளப மாலையை மார்பணி மாயவன் மருகோனே. தொலைவிலாவசுரேசர்களானவர் தொகல தாகவுமே எதிராடிடு சுடரின் வேலவனேயுலகேழ்வலம் வருவோனே. அருணர் கோடியினாரொளி வீசிய தருண வான்முகமேனியனேயர நனயுநாயகி பாலகனே நிறை கலையோனே.
அணி பொன்மேருய கோபுரமாமதி லதிருமாரண வாரண வீதியு கருணை மாநகர் மேவியுளாவிய பெருமாளே. கருணை மாநகர் மேவியுளாவிய பெருமாளே. உருகுமாமெழுகாகவுமே மயல் பெருகுமாசை உலாகிய பேர்வரில் உரிய மேடையில் வார்குழல் நீவிய ஒளிமானார். உடைகொள் மேகலையால் முளை மூடியும் நெகிழ நாடிய தோதகமாடியும் உவமை மாமயில் போல் நிறமேனியர் உரை ஆடும் கரவு அது அம்மண மாதர்கள் நீள்வலை கலகவாரியில் அடியேன் நெறி கருதவொனாதி பாதகன் நேசமது அறியாத கசட மூடனை ஆளவுமே அருள் கருணை வாரிதியே இரு நாயகி கணவனே உனது தாளினை மாமலர் தருவாயே. சுருதி மாமொழி வேதியன் வானவர் பரவு கேசன் ஐ ஆயுத பாணி நல் துளப மாலையுமார்பணி மாயவன் மருகோனே. தொலைவிலா அசுரேசர்களானவர் துகலதாகவுமே எதிர் ஆடிடு சுடரின் வேலவன் உலகேழ் வலம் வருவோனே. சுடரின் வேலவனே உலகேழ் வலம் வருவோனே. அருணர் கோடியினார் ஒளி வீசிய தருண வாழ்முகமேனியனே அரண் அணையுநாயகி பாலகனே நிறை கலையோனே. அணி பொன்மேரு உயர் கோபுரமாமதில் அதிரும் ஆரணம் வாரண வீதியுள அருணை மாநகர் மேவி உலாவிய பெருமாளே. அருணை மாநகர் மேவி உலாவிய பெருமாளே. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
வெற்றிவேல் முருகனுக்கே
அரோகரா.
அரோகரா. அருமையான இந்த திருப்புகழை அனைவரும் பாடி முருகப்பெருமான வழிபாடு பண்ணுங்க.
நாம் இந்த திருப்புகழை பாட பாட நம்மளுடைய வாழ்வும் வாயும் மணக்கும் மணக்கும் மணக்கும். இதை பாடுங்க பாடுங்க. ஆறிரு தடந்தோள் வாழ்க, அறுமுகம் வாழ்க, வெற்பை கூறுசை தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேல் ஏறிய மஞ்சை வாழ்க, யானை தன் அணங்கு வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீர் அடியாரெல்லாம், வாழ்க சீர் அடியாரெல்லாம்.
திருத்தலம் வாழ்க, ஆறுமுகம் வாழ்க, வெப்பை வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேல் ஏறிய மஞ்சை வாழ்க, யானை தன் அழகு வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீரடியாரெல்லாம், வாழ்க சீரடியாரெல்லாம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஓம் நமச்சிவாயம்.
நமச்சிவாயம்.
நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும்.
aanmigam பெருகட்டும்.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
அருணகிரிநாதர் திருவடிகளே போற்றி போற்றி.
திருவடிகளே போற்றி.